இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சிநேகிதன்னு சொல்லி சொன்னார். ஓகே, நமக்கு தெரியும். அப்ப இயேசு கிறிஸ்து சிநேகிதன்னு ஒருத்தர் குறித்து சொல்லும் பொழுது, ஏன்னா வேதத்துல வந்து கடவுள் சிநேகிதன்னு சொல்றவ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தவான்களை எல்லாத்தையுமே சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரையும் சொல்ல மாட்டார். சிநேகிதர் அப்படின்னாவே அதுக்குண்டான ஒரு தன்மைகள் காணப்படணும். இப்போ உதாரணத்துக்குமே பார்த்தீங்கன்னா, இவன் என்னோட சிநேகிதர். இப்போ சகோதரன்ற தன்மை வேற. சகோதரன்ற தன்மைக்கு என்ன சொல்லுவோம்? அண்ணன் தம்பின்ற ஒரு பொருளை நம்ம சொல்ல போடுவோம். ஆனால் சிநேகிதர்னா நண்பன். ஆங்கிலம் பார்க்கும்பொழுது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நம்ம குறிச்சு ஃப்ரெண்டு அப்படி பெஸ்ட் ஃப்ரெண்டு அந்த மாதிரி அந்த ஆங்கிலம் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சிநேகிதன்னு சொல்றாரு. சிநேகிதர்னா அவர்களுக்கு தன்மை வேணும்ல, சும்மா சிநேகிதன்னு சொல்லிட முடியுமா? அப்போ அவர்களுக்கு என்ன தன்மை வேணும்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்னா அவங்களுக்கு தன்மை இருந்தனால தான் சிநேகிதன்னு சொல்றாரு. சும்மாலாம் யாரையும் பார்த்து சிநேகிதன்லாம் சொல்ல முடியாது. ஒரு யாரோ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு தாட்டி பழகிறாங்க, மூணு தாட்டி பழகிருக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவனு தான் சொல்லுவோம். ரொம்ப பழக்கமானதான் என்ன சொல்லுவோம்? என்னுடைய ஃப்ரெண்டுங்க இவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சிநேகிதன்னு சொன்னா சிநேகிதருக்குன்னு உன்னோட தன்மைகள் வேணும். சும்மாலாம் சிநேகிதன் யார்ட்டையும் சொல்ல முடியாதுங்க. அப்ப சிநேகிதனா என்ன வேணும்? அது கொடுக்க போறாங்க, அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீதிமொழிகள் 22:11 நம்ம படிக்கலாம். நீதிமொழிகள் 22:11.
சுத்த இருதயத்தை விரும்புகிறவர்களுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான்.
சீஷர்கள் இந்த தன்மை ஆனார்களா இல்லைங்களா? சீஷர்கள் இந்த தன்மையா மாறினாங்களா இல்லையா? சுத்த இருதயத்தை விரும்புகிறவர்களுடைய உதடுகள் இனிமையானவைகள். அப்படியே நம்ம அதிலே நம்ம திருவிழியத்தில் படிக்கலாம். அப்படி அடுத்த ஸ்லைடு.
நீ சுத்தமான இருதயத்தையும் கருணை மிக்க வார்த்தைகளையும் விரும்புகிறவனாயிருந்தால் அரசனும் உனக்கு நண்பனாவான்.
அப்ப சுத்தமான இருதயமா நம்ம மாறணும்னா முதலாவது நம்மள்ட்ட என்ன இருக்கக்கூடாது? அசுத்தமான செய்கை காணப்படக்கூடாது. உதாரணத்துக்கு நம்ம எடுக்கும் பொழுது கடவுளுக்கு பிரியமா இல்லாத எந்த செயலுமே செய்யக்கூடாது. அப்படி செய்யக்கூடாதுன்ற உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய பேச்சு எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா கருணை மிக்க வார்த்தையா இருக்கணும். இந்த கருணைக்குள்ளார சகலமும் அடங்கும். இந்த கருணைக்குள்ளார அன்புல இருந்து எல்லாமே வரணும். அப்ப நீ ஒரு மனுஷன் மேல நீ கருணையா இருக்கிறனா நீ எப்படி இருப்ப? அவன் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்ட. அவனை வந்து உன்னுடைய சுய காரியங்களுக்காக பயன்படுத்த மாட்ட. சுய காரியங்களுக்காக பேச மாட்ட. சுய காரியங்களை வந்து பார்த்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அவனை எந்த விதமான தருணத்திலையும் பயன்படுத்த மாட்டோம். அப்ப கருணை என்ற ஒரு பொருள் எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா வித தருணத்திலும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் நல்லா இருக்கணுமே முடிவு பண்றதுதான் கருணை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம குறிச்சு பார்க்கிறோம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிநேகிதனா ஆவண வேணும் என்று சொன்னா அங்க சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சுத்த இருதயமா இருக்கணும். சீஷர்கள் ஆனார்களா இல்லையா? பேதுரு சொல்லும் பொழுது என் கைகளை மாத்திரமல்ல என் கால்களையும் கழுவுன்னு சொல்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பேதுருவை பார்த்து?
நீங்கள் எல்லாரும் சுத்தமா இருக்கிறீங்க. சுத்தமானாங்களா இல்லைங்களா? சுத்தமா இருந்தனாலதான் கிறிஸ்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சிநேகிதர் ஆனார்கள். எல்லாத்தையுமே அவர் கூட தாவீதை குறித்து சிநேகிதன்னு சொல்லியிருப்பாரு, ஆபிரகாமை குறித்து பார்த்திருப்போம் சிநேகிதன் சொல்லியிருப்பாரு. மற்ற வேதத்துல வந்து இன்னும் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா எல்லாத்தையுமே சிநேகிதன் சொன்னான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. சிநேகிதன்ற ஒரு பொருள் எப்படின்னு குறித்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்க்கும்பொழுது ஒளிவு மறை இல்லாததான் சிநேகிதர். அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, என் பிதாவிட்ட இருந்து நான் என்னென்ன கேள்விப்பட்டேன் எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன். சிநேகிதன்ற ஒரு விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்குள்ளால அன்பின் தன்மைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகமாக இருக்கும். என் பிதா என்னன்னு என்கிட்ட சொன்னாரோ ஒன்று கூட நான் உங்களோட விடாம எல்லாமே சொல்லிட்டேன், அதனால தான் நீ சிநேகிதர் அப்படின்னு சொல்றாருன்னு இப்போ பார்க்குறோம். உதாரணத்தை பார்த்தீங்கன்னா இப்போ சிநேகிதன் ஒரு விஷயத்தை குறித்து பார்க்கும்பொழுது சில இடத்துல தான் அப்பா கிட்ட, தான் அம்மா கிட்ட, தான் மனைவி கிட்ட, தான் குடும்பத்துல சொல்ல முடியாத விஷயத்த கூட தான் சிநேகிதர்கிட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தெரியுங்களா? சிநேகிதர்கிட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிநேகிதனுடைய தன்மைகள் அவ்வளவு. அப்ப சிநேகித ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சிநேகிதன்னு சொல்ல வேண்டும் என்றால் எப்படிப்பட்டவர்களான்னு கேட்டீங்கன்னா நம்ம சுத்தமானவர்களா இருக்கணும். அந்த சுத்தமானவர்களா இருந்தால் தான் நம்ம அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க தன்மையாய் நம்ம மாறுவோம் அப்படின்னு ஒரு வசனத்தை நம்ம குறித்து நம்ம அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.